Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். Sindhu Bairavi சீரியலோட ஏப்ரல் டுவெண்ட்டி எயிட் இன்னைக்கு எபிசோடு எப்படி இருந்தது அப்படிங்கிறதா இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். எபிசோடு எங்கே ஆரம்பிச்சது அப்படின்னு பார்த்தோம்னா, ஸ்னேகா வந்து வீட்டுக்குள்ளே வந்து மிஸ்பிஹேவ் பண்ணிட்டு இருக்கிறா அப்படிங்கிறனால வந்து பலார்னு கன்னத்துலேயே ஒன்று அழு அடி ஒன்று விட்டு சிந்து வந்து தர தரன்னு இழுத்துட்டு வந்து வெளியே தூக்கி போட்டா அப்படின்றக்க அந்த இடத்துல ஆரம்பிச்சது. ஸோ அந்த இடத்துல அன்னபூர்ணி வந்துட்டாங்க. அவங்க வந்து நீ பண்ணது தப்பு, you are wrong, totally wrong அப்படிங்கிற மாதிரிலாம் பேசிகிட்டு இருக்கிறாங்க. உன நீ ஃப்ரெண்டு அப்படிங்கிறனால வந்து சும்மா விட்றேன், இதுக்கப்புறம் இந்த வீட்டுக்குள்ளேயே நீ வரக்கூடாது, நீ அடிச்சிருக்கணும்டா, நீ ஏன்டா அவளை அடிக்காம விட்ட அப்படிங்கிற மாதிரி வந்து சிவாட்ட கேட்டுட்டு இருக்கிறாங்க அப்படின்ட்டு இருக்கா. சிவா பேசவே இல்லை, அவன் அப்படியே நின்றுட்டு இருக்கான். அவங்க அம்மா வந்து பேசுனதுக்கு இவங்க வந்து கோவப்பட்டு அப்படிலாம் வந்து பேசவே கூடாது, கண்ட பேச கேட்டு நீ வந்து உன் வாழ்க்கையில் தொலைச்சிடாத சிவா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. என்னங்க இப்படி பேசிட்டீங்க அப்படிங்கிற மாதிரி இருந்தது. அதே மாதிரி தான் மகா வந்து என்னை பாரு கண்டவன் சொல்லிட்டா அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அவன் வந்து பேசாமல் மறுபடியும் போகிறான். ஏன்டா பேசுகிறா, ஏன்டா பேசவே மாட்டேங்கிற அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. ஸோ அவன் வந்து அங்கேருந்து போகிறாங்க அப்படின்றக்க ஸ்னேகா அழுதுகிட்டே போகிறா. அழுதுகிட்டே போயிட்டு அவங்க அப்பாட்ட சொல்கிறான். அவரு ஒரு ஆக்ஷன் எடுக்கிறாருப்பா. என்ன அப்படிங்கிறதுக்கு முன்னாடி இன்னொரு விஷயம் நடந்தது. வீட்டில் வந்து நான் உங்களை கல்யாணம் பண்ணி வச்சு கூப்பிட்டு வந்தப்ப வந்து நான் பார்த்துக்கிறேன்ட்டு உங்கள் அப்பாட்ட சொன்னேன். மகா வந்து பிரச்சனை பண்ணுவான்னு தெரியும், அதெல்லாம் மீறி உங்களை கல்யாணம் பண்ணதுக்கு காரணம் வந்து உங்களை கல்யாணம் பண்ணி வச்சதுக்கு காரணம் வந்து நான் உங்களை பார்த்துக்கிறேன் நல்லா அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தேன். ஸோ அதுதான் வந்து பண்ணிகிட்டு இருக்கேன், என்னை மன்னிச்சிருங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்கிறாங்க அப்படின்ட்டு இருக்க, ஐயோ நீங்கள் எதுக்கு மன்னிப்பெல்லாம் கேட்குறீங்க அப்படிங்கிற மாதிரி சிந்து சொல்ல. ஸோ இந்த சைடு வந்து ஸ்னேகா அப்பா வந்து ஒரு முடிவு எடுத்திருக்காருன்னு சொன்னல, அது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்கப்பா. ஸோ இந்த மாதிரி வந்து தப்பாக வந்து அவன் வந்து பண்ணியிருக்கிறா, போய் சொல்லி கல்யாணம் பண்ணிட்டா அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதை விசாரிக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. கம்ப்ளைண்ட் எடுத்துக்கிறாங்க அப்படின்ட்டு இருக்க அந்த இடத்துல தொடரும் போட்டு முடிக்கிறாங்கப்பா. ஸோ இதுக்கப்புறம் என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தோம்னா, நாளை அப்படின்னு போட்டு சின்ன கிளிம்ஸ் ஒன்று காட்டுறாங்க. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, மலை கோயிலில் வச்சு தாலி கட்டினா அப்படின்னு சொன்னாங்களா, அந்த மலை கோயிலே போய் விசாரிக்கிறாங்க. ஏன்டா இதையே இப்போ தான் விசாரிக்கிறீங்களா அப்படிங்கிற மாதிரி இருக்குது. போலீஸ் போய் வந்து அந்த பூசாரிகிட்ட விசாரிக்க, அந்த பூசாரி இப்படி ஒரு பொண்ணு வரவே இல்லை, அவ முழுக்க முழுக்க போய் சொல்கிறா அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் தேவையே இல்லை. என்னை பொறுத்தவரையில் என்ன அப்படின்ட்டு ஈஸியாக ஒரு விஷயம் இருக்குது, கண்டுபிடிச்சிடலாம். அவங்க அம்மாவை வச்சே கண்டுபிடிச்சிடலாம், சுல்லானோட அம்மாவை வச்சு கண்டுபிடிச்சிடலாம். ஆனால் அதை ஏன் பண்ண மாட்டேங்கிறாங்கன்னு தெரில. அது என்ன அப்படிங்கிறத ஈவினிங் எபிசோட் இருக்குல்ல, அந்த எபிசோடில் சொல்கிறேன். ஸோ அந்த வீடியோஸ்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டு நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும்.